அத்தை எப்படி வந்தீங்க? எங்க அவர் வரலையா? ஆமாம், நான் தான் நாளைக்கு நாளை கழிச்சு வந்துடுறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்காக அங்கேருந்து பாவம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க? ஏம்மா கேட்குற, நேற்றே அந்த வீட்டில் பொசுக்கு பொசுக்குன்னு என்னால் உன் ஞாபகமாக வந்துச்சு. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அங்கன உட்காந்துருப்பா, அங்கன உட்காந்துருப்பா, அங்கன படுத்திருப்பா. அப்புறம் சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருப்பியா, அப்புறம் என்கிட்ட ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பியா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பியா. அதான் என்ன பண்ணுறதுனே தெரில, வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்க மாட்டேன்ருச்சுமா. சரி உன்னை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோன்னு எனக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. அதான் காலையே வேலைக்கு போனானோ புருஷன், எப்பா போகிற வழியே தானே அவங்க ஊர், அவனை இறக்கி விட்டுருப்பான்னு சொல்லி கெஞ்சினேன். அந்த இடத்துல இறக்கி விட்டாண்டி. வார வழி பூரா அட ஏதாவது அவளுக்கு வாங்கிட்டு போகலான்டா, நிறுத்துறா நிறுத்துறா. நான் சாயங்காலம் வரையில நான் வாங்கிட்டு வரேன், இப்போ சாயங்காலம் நான் வரையில வாங்கிட்டு வரேன், இப்போ என்ன வாங்கிட்டு போகலன்னா அவளுக்கு நான் சாயங்காலம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒன்றும் வாங்க விடலடி. இப்படியா இருப்பான், அப்படியே கட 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 கடன்னு கொண்டு வந்து வீட்டில் நிறுத்திட்டு போகிறான். ஐயோ ஐயோ எனக்குன்னா கோவம். இங்கே பாரு, வெறுங்கையை வீசிட்டு வரேன், சங்கடமாக இருக்குது. இப்படி வெறுங்கையை வீசிட்டு மருமகளை பார்க்க வரலாமா? ஆ என்ன செய்ய கேட்குறானு உன் புருஷன், நிறுத்துறா நிறுத்துறாலும் நிறுத்துறதுக்கு வழி இல்லை, போடா அப்பான்ட்டு அவர் வந்துட்டேன்டி. நீயே வந்தோன்னு திட்டு. பரவாயில்ல இப்போ நான் என்னத்தை திங்கிறேன், பழத்தை கண்ணாலும் வாயனும் ஓமட்டுது, ஏதாவது சாப்பிட்னாலும் வாயனும் ஓமட்டுது, அப்படி இருக்கு. சரி உட்காருங்க, கட்டில்ல உட்காருங்க அத்தை. சரிம்மா, நான் வாட்டுக்கு பின்வாசப்படி வந்துட்டேன். இங்கிட்டு விட்டானா இப்படியே வந்துட்டேன்டி. எங்க உங்க அம்மாலாம் அங்கிட்டு இருக்காவளா? ஆ ஆமா அத்தை, அண்ணி அம்மாலாம் அங்கிட்டு இருக்காங்க. என்ன அத்தை சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? ஒரு நாள்ல என்னமோ ஓனி இழைச்சி போன மாதிரி இருக்கிறீங்க. ஆ நீ ஒன்றுடி சாப்பிடாம? அதெல்லாம் நல்லா தான் சாப்பிட்டேன். என்ன செய்ய, அந்த புளி சாதம் லெமன் சாதம் அந்த அந்த சாதம் இந்த சாதம்னு கிடந்துச்சு. அப்புறம் அந்த சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு நேற்று இன்னைக்கு ஓட்டியாச்சுமா. ஆமாம், சும்மா சமைச்சிட்டா இருக்க முடியும். அப்புறம் அந்த சாப்பாடெல்லாம் என்ன பண்ண, ஊரில் எல்லாருக்கும் கொஞ்சம் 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 வீடு வீடுகள் கொடுத்தேன். கொடுத்துட்டு மிச்சம் மீதி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டேன். ஆமாம், நான் தான் உங்ககிட்ட அப்பவும் சொன்னேன்ல, பழசெல்லாம் சாப்பிடாதீங்க வேண்டாம் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன், கேட்கல நீங்கள். லாஸ்ட்ல இப்போ அதை தான் சாப்பிட்டீங்களா? ஏன் அத்தா அப்படி பண்ணுறீங்க? இல்லைம்மா, அப்புறம் அந்த சாப்பாடெல்லாம் நான் கெட்டும் போகாது, கெட்டு போகாத சாப்பாடு வச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். சோத்தப்புறம் வீணாகி கீழே கொட்ட முடியும் அரிசி விற்கிற விலைக்கு சொல்லு. அதனால தான் ஊரில் எல்லாருக்கும் அஞ்சாறு அஞ்சாறு கொடுத்துட்டு நான் அதை வச்சுக்கிட்டு நானும் பிரச்சனை சாப்பிட்டுக்கிட்டோம். சும்மா என்னத்தை சமைச்சுக்கிட்டுன்னு. நீ இருந்தீன்னா நேரத்துக்கு உனக்கு பழசு கொடுக்கக்கூடாது, ஏதாவது புதுசாக செய்யணும் அப்படின்னு செஞ்சு ஏதாவது செஞ்சுருவோம். நாங்கள் மட்டும் இருக்கிறதுனால சோறு இருக்குதே அப்புறம் எதுக்குடா, சோறு இருக்குதே அப்புறம் எதுக்குடான்னு அவனும் ஏமா இருக்கட்டும் இதே சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னா. அப்புறம் இந்த வெள்ளை சாதம் வடிச்சதுல பாதி இருந்துச்சு. அப்புறம் அதை என்ன பண்ண, அப்புறம் அதையும் தான் சாப்பிட்டோம். அந்த சாம்பார் அந்த ரசம் கொஞ்சம் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அதை வச்சு 2 நாள் பொழுது ஓட்டியாச்சுமா. சரி இன்னைக்கு உன்னை பார்க்கவே வந்தாவனும் வாரண்டான்னே. அவன் நாளைக்கு தான் நாளை கழிச்சு அவள் வந்துடுவாள், அப்புறம் நீ என்னத்தை பார்க்க போகிற அப்படின்னு ஒரே திட்டு. முடியாதுடா, நான் போய் பிள்ளைய பார்த்தாவே பார்க்கணுன்னே. சரி சரி வந்து தொலை, நீ சொன்னாலாம் கேட்க மாட்டா, வா வா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தாமா.
எங்க எம்புடு திட்டுங்கிற, அவங்கிட்ட திட்டு வாங்கிட்டு உன்னை பார்க்க நான் வர்றதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே. அப்பா இப்படி அடி திட்டுவியா? அவரைய பற்றி தான் உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு மட்டும் அவர் பேசுறாரு, எப்போ பார்த்தாலும் அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. மடி சாப்பாடுலாம் ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லை ஓப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கியா? உங்ககிட்ட தான் என்னால் ஓப்பி அடிக்க முடியல, இங்கே அப்படி இப்படின்னு ஓப்பி தான் தடிச்சாரு. பிச்சு விடுவே ராஸ்கோல். என்கிட்ட சொல்றியா நீ? எங்கே உங்கள் அண்ணி உங்கள் அம்மாலாம்? கூப்பிடுறேன் இரு. ஐயோ தாத்தா, அவங்களுக்குலாம் தெரியாது, என்னைய பிடிச்சி திட்டுவாங்க. நீ வேறடி, ஒழுங்கா உன்னை சாப்பிட சாப்பிடு நானும் பல தடவை சொன்னேன், கேட்குறியா? அப்போ எல்லாரும் முன்னே சாப்பிடணும்னு நடிச்சிட்டு இருக்க இல்லை? சொன்னாலும் சொல்லலானையும் அதுதான் உண்மை. இது சுத்தப்படாது, சரிப்பட்டு வராது. நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு, நம்ம ஊருக்கு போகலாம். நம்ம ஊருக்கு போகலான்னா உன்னை நேரத்துக்கு நானே ஊட்டி விட்டு பார்த்துக்குருவேன். இங்கே ஒன்றும் சரியில்லை போலையே, யாரும் கவனிக்கல போலையே. நீயும் கண்டுக்காம அவங்கள ஓப்பி அடிச்சுட்டு நீயும் திங்காம அடக்கா இல்லடி, அப்படித்தானே? அப்படித்தானே? ஏ சமந்தி, சமந்தி காணும். சமந்தியா எங்கேடி போயிட்டாவ? கொல்லை பக்கம் தான் கிடக்காவல? அத்தை நீங்கள் வந்தது தான் கொல்லை பக்கம். ஆமாம்ல, அங்கிட்டு இருக்காவளோ? பாப்பா தான் சுட்டித்தனம் பண்ணிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு தெரிஞ்சா, அதான் அம்மா விரட்டி பிடிச்சிட்டு இருந்துச்சு. மாடி கையில் வளவிங்க வளையலாம் அத்தை, மூணாவது நாள் கழட்டிடலாம் அப்படின்னாங்க. கச்சமுச்சா கச்சமுச்சான்னு இவ்வளோ வளைய போடுறதுக்கு எனக்கு பெருசாக பிடிக்கல, அதனால் கழட்டிட்டேன் அத்தை. ம் அப்படியா? என்னட்டி இதெல்லாம் வளகாப்புன்னு போட்டால் வளையல் போட்டு தானே ஆகணும். இப்படி கழட்டினா பொம்பளை பிள்ளை நல்லாவா இருக்கும்? வளையல் போட்டுக்கணும் தா, ஒரு அஞ்சாறு அஞ்சாறு போட்டுக்க. ரொம்ப வேணாட்டியும் ரொம்ப கச்சமுச்சான்னு இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சாறு அஞ்சாறு போட்டுக்க. அதுக்கு மேலே இன்னொன்று போட வேணாம் என்ன? அடடடடா, யார் அது? வாங்க. என்ன மருமகளை 2 நாளைக்கு விட்டுட்டு இருக்க முடியலையாக்கும், உடனே கிளம்பி பார்க்க வந்தாச்சா? ஏன் அமுதா கேட்குறா? நெசமா அதுதான் உண்மை. நானும் பொசுக்கு பொசுக்குன்னு ஒத்தால இப்படி தான் கிடக்க, பக்கத்துக்காரி ஏதோடுக்காரி வருவாளோ சத்த நேரம் பேசுறதுக்கு. சத்த நேரம் பேசினாலும் பொழுதுக்கும் நானும் இவளுமா அஞ்சலிமா உட்காந்துருப்போமா, நல்லா ஏதாவது கதை அடிச்சுட்டு உட்காந்துருப்போம், என்னத்தையாவது பேசிட்டு உட்காந்துருப்போம். அப்படி இருந்துட்டு இப்போ இங்கிட்டு வந்துட்டாளா, என்னால் அங்கே இருக்க முடியல. அதான் என் காலையில் என் மவன்கிட்ட கேட்டு கெஞ்சி அடித்து கொண்டாந்து விட்டுட்டு போனான். டி
பரவாயில்லையே, மாமியார்னு இப்படி இருக்கணும். என்ன பாசம் வச்சிருக்கிய அஞ்சலி மேலே? சத்தியமாக சொல்கிறேங்கம்மா, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த அளவுக்குலாம் யாரும் பாசம் வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அவ மேலே அதிக அளவு பாசம் வச்சிருக்கேன். என்ன அஞ்சல, பரவாயில்லையே, 2 நாள் 2 நாள் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாமல் உடனே ஓடியான்ட்டு பாருங்களே.
ஆமாம் அண்ணி. இல்லத்த இங்கே என் சம்மதியை காணும். ஏமா அமுதா, உங்களை சாப்பிட்றதுக்கு ஓப்பி அடிக்கிறாளாம்ல உங்கள்கிட்ட? அவ சொல்கிறாம்மா, ஓப்பனாக என்கிட்ட சொல்கிறாம்மா, நான் ஒழுங்காக சாப்பிட்றது இல்லாத அவங்க இல்லாத நேரம் ஓப்பி அடி அப்படின்றா. நானாக இருந்து நிற்க வச்சு ஊட்டி விட்டு அப்புறம் தான் அவளை விடுவேன். ஆனால் அவள் உங்களை சாப்பிடாம நல்லா ஓப்பி அடிக்கிறாம்மா. என்னம்மா இது, கவனிக்காமல் இருக்கேல அவளை? ஐயே நீங்கள் வேற பெரியம்மா, அதெல்லாம் சாப்பிட தான் வைக்கிறது. இவ சொல்கிறான்னு நீங்கள் கேட்காது. ஏன்னா அதெல்லாம் டைமுக்கு நாங்கள் சாப்பிட வைப்போம். அவள் எங்கள் கூட தான் சேர்ந்து சாப்பிடுவா. ஆனால் பிறகு என்ன பண்ணுறான்னு தெரியலையே. ஆனாலும் சாப்பிடுவாளே, பொய் இது சொல்கிறாளோ?
இவ பொல்லா கள்ளிமா, என்ன வேலை வேணாலும் பண்ணிட்டு இருப்பா. நம்ம தான் கவனிக்க. அமுதா, அஞ்சலை நல்லா இருக்கியாத்தா? இப்போ எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கியா? ஆத்தா அப்படி கேட்குறா. அஞ்சலா நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்போ வந்தியா? மருமகளை பார்க்க வந்தீங்களா? ஆமாம், பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி, என்ன நீங்கள் வளகாப்புக்கு சொல்லிவிட்டோம், மயமரமும் வந்து சொல்லிட்டு வந்தாவலாம். நீங்கள் என்ன நீங்கள் வராமல் அப்படி இருந்துக்கிட்டியா? வாரது இல்லையா? யார் வீட்டு வளகாப்பு? உங்கள் வீட்டு வளகாப்பு மாதிரி நீங்கள் வந்து நடத்தாமல் இப்படி வராமல் இருந்துக்கிட்டீங்களே, கொஞ்சம் சங்கடமாகவே இருந்துச்சு தெரியுங்களா? என்னடா மக்க மனுஷன் எல்லாம் வராமல் இருக்கிறாவளே அப்படின்னு. இப்படி வராமல் இருந்தால் நல்லாவா இருக்கு? நம்ம வீட்டு சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் போகிறது இல்லையா? என்ன போங்க, மருமூளை வர சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்திருக்கலாம், மயனை வர சொல்லியிருக்கலாம். என்னங்க நீங்கள்? அவங்களுக்கெல்லாம் வரதுக்கு நேரம் இருக்குமா என்ன? அவங்க வருவாங்களா யாராவது? அதுவும் ஏன் நாத்தனா இருக்குல்ல, அதெல்லாம் வரமாட்டாங்க. பாவம், நேரமும் இருக்காது அவங்களுக்கு, 1008 வேலை இருக்கும். ஏன் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் வர்றதுக்குமா வேலை இருக்குது? அவங்க வந்தால் என்ன, வரலாட்டா என்ன? அவங்க வந்தால் நம்ம போவோம், அவங்க வரலன்னு நம்மளும் இப்படி இருந்துக்கிற வேண்டியதான். இரு அமுதா, படக்கு படக்குன்னு பேசக்கூடாது. அவங்க சூழ்நிலை என்னன்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். என்னங்க கரெக்டாக சொன்னியக்கா. என் பெத்த மகதான், ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டா. அதெல்லாம் அவள் புரிஞ்சுக்கவும் மாட்டா, அவள் எடுத்துக்கவும் மாட்டா. இப்போ நான் உண்மையை சொன்னால் மட்டும் அவள் எடுத்துக்க போகிறாளா? அமுதா சரி விடு, உன்கிட்ட நான் என்னத்தை சொன்னாலும் இப்போ நீ கோவமாக இருக்க, விடு. அஞ்சலா இந்தம்மா, வளகாப்புக்கு வர முடியல. நேற்று ஒரட்டு வந்து ஒடியாந்துட்டு போவோன்னு நினச்சி நேற்று வீட்டை பக்கம் என்னால் வர முடியாமல் ஆகிப்போச்சு. இப்போ தான் ஓடிட்டு ஒடியாந்தேன். அதுவும் என் மவங்கார எம்மா நீ போகலையம்மான்னு கேட்டான். அதான் சரிடாங்கன்னு போய் ஒரு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஓடியாந்தேன். இந்தா காசை புடி. அங்கே வந்திருக்கணும் தான், என்னதான் இருந்தாலும் அங்கே வீட்டில் வந்து வச்சு கொடுக்கறது அது ஒரு மாதிரி, என்னால் வர முடியாத சூழ்நிலையாக போச்சு. அதனால தான் இப்போ நான் இங்கே தாரேன். எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. என்ன அஞ்சல, இந்த காசை புடி, இதில் 500 ரூபா இருக்குது, வச்சு கொடுக்கணும்னு நினச்சேன். இந்தா வாங்கிக்க. யாருக்கு வேணும் இந்த காசு? தூக்கிக்கிட்டு எடுத்துட்டு ஓடி போயிரு சொல்லிட்டேன். அம்மாவாக இருந்தால் என்ன, ஆட்டுக்குட்டியாக இருந்தால் எனக்கு என்ன? அந்த காசெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏய் அஞ்சலை, நீ வாங்கினா அவ்வளோதாண்டி, வாங்கக்கூடாது. இல்லைங்கத்த, பரவாயில்ல அத்தை.
வேணாம், அங்கே வந்து கொடுக்கறது அது ஒரு மாதிரி, இங்கே கொடுக்கறது அது எனக்கு ஏதோ சரியாக படலை. அதனால் பரவாயில்ல, நீங்கள் வர முடியல உங்களால், அதுவே போதும். நீங்கள் வந்து என்னை பார்த்தீங்கல்ல, அது போதும், விடுங்க. கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாது, காசை கொடுக்காத. நடிக்கிறீங்களாக்கும்? ஏன் அந்த சுந்தரி வரக்கூடாதா? பிரியா இருக்காளே, பிரியாட்டே சொல்லிட்டு தானே வந்தேன். பிரியா வரக்கூடாதா? இந்த ஊரில் அவ்வளோ பேர் வந்தாங்க. நாங்கள் வேன் எடுத்திருந்தோம், வேனில் அவ்வளோ பேர் வந்தாங்க. உங்களுக்கு முத காரியம் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணதுக்கு பிரியா நான் வரலக்கா அப்படின்னா, சுந்தரிக்கு நான் வரல தாச்சி அப்படிங்கிறா. உன்னைகிட்ட கேட்டால் யார் வாராங்களோ எனக்கு தெரியாது அப்படிங்கிற. ஆளாளுக்கு இப்படி சொன்னால் எவ்வளோ பேர் இந்த ஊரில் வந்தாங்க. முக்கியமான யார் சொந்தம் எனக்குன்னு நீங்கள் தானே. ஒரு ஆள் வர மாட்டேன்ட்டீங்க. என்ன நினைப்பாங்க அஞ்சல வீட்டில்? இப்போ அந்த பெரியம்மா என்ன நினைப்பாங்க என்னை பற்றி? ஆத்தா, நான் ஒன்றும் நினைக்கல. அவங்களோட நேர காலம் ஏதாவது வர முடியாமல் இருக்கலாம், அதனால் எதுவும் வராமல் இருப்பாங்க. இப்படி வீட்டுக்கு வந்த அம்மால இப்படி கோபப்படல வேட்டக்கூடாதும்மா, கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு பேசு என்ன. நீங்கள் வேற பெரியம்மா, எங்கள் அம்மா மேலோட நான் அளவு கடந்த பாசம் வச்சுருக்கேன். ஆனால் அதுக்கு அது புரிய மாட்டேங்குது. நான் என்ன செய்ய? புரியாட்டி இருக்கட்டும். என் மேலே கோவப்பட்டாலும் கோவப்படு, திட்டு நாலு திட்டு, நான் ரெண்டு அடி கூட அடிச்சுக்க. என்னால் வர முடியலை, வீட்லேயும் சில பல இது வர முடியல. இங்கே நான் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோன்னு காசு வச்சு கொடுக்க வந்தேன். பார்த்துட்டே இல்லை, காசு வச்சு கொடுக்கக்கூடாது. அஞ்சலி நீ வாங்காதடி. பரவாயில்லங்கத்த, காசெல்லாம் வேண்டாம். அவ சொல்கிறான்னு நீ கேட்குறியா? சொல்லுமா. அவ சொல்கிறா நீ வாங்க மாட்டேங்கிற. ஆச்சே, அப்படி இல்லை. சரி பார்த்துட்டீல, கிளம்புவத்தோட. அதை விட்டுட்டு காசை கொடுத்துட்டுலாம் இங்கே பேசிகிட்டு இருக்க வேலை வச்சுக்க கூடாது. உன் மேலால நான் சரியான கோபத்தில் இருக்கேன். நீங்களாவது வாங்கிக்கிடுங்களே. பார்த்தீங்களா எப்படியெல்லாம் பெத்த புள்ள பேசுகிறா அப்படின்னு. இப்படியெல்லாவது எங்காவது எந்த பிள்ளையாவது பேசுமா? கேளுங்க, பேசுமா? ஒன்றும் பேசாது. ஆனால் இவ மட்டும் எப்படி பேசுகிறா பாருங்க. சரி, நம்ம அம்மா வீட்டில் வர முடியாமல் போச்சு, என்ன ஏது சண்டையோ சச்சரையோ ஏதாவது புரிஞ்சுக்கிடணும் கேட்டுக்கிடணும். அதை விட்டுப்புட்டு லாவ் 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 லாவ்னு கத்துனா நான் என்ன செய்வேன் சொல்லுங்க? இந்த வயசான காலத்தில் இவ்வளோட்டு நான் இடிச்சிட்டு கிடக்க முடியுமா? சரி விடுங்க, நான் ஒன்றும் நினச்சிக்கிடல. ஆனால் காசு வேண்டாம். வளகாப்பு பாடும்போது வச்சு கொடுக்குறது அது வேற, இப்போல்லாம் வச்சு கொடுத்து வாங்குறது சரிப்பட்டு வராது. அதனால் காசெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சரிங்களா? நீங்கள் வச்சுக்கிடுங்க. காசை கொடுத்தியா அவ்வளோதான். எம்மா எம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், போயிடு பேசாமல். வார கோவத்துக்கு வளகாப்புக்கு வர சொன்னால் நல்லது கெட்டதுக்கு வாரதில்ல. இப்போ வந்து நின்றுக்கிட்டு காசை கொடுக்குறாங்களா நாங்கள் வாங்கணுமா? யாரும் வாங்கக்கூடாது அந்த காசை. என்ன அப்படி ஆள் வர மாதிரி இருக்குமா? காசு தான் முக்கியமா என்ன? வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீனே கொண்டுக்கிட்டு கிளம்பு.